கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடே இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஆமென். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடே இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்னி ஜுவாலை உன்மேல் பற்றாது. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.